அவன் என் மகனை எப்படி மகனானு தெரியலடா.
வேற நடக்குது
இந்த தாசி விட கதியாட்டி இருக்கின்றானே. நான் விடக்கூடாது, விடவே கூடாது, விடவே கூடாது.
மேடம் மேடம், விளக்கு வச்ச நேரத்தில்
மறந்து நின்று பார்க்கையிலே தனனா.
1500 ரூபாய் தரணும் போ.
ஒத்தினா ஒத்தினா
டே பொறம்போக்கு, டே இறத்த பையா, டே பொறம்போல போர் போட பையா, ஆனா புளிய மரத்துல பொங்கித்துற பையா, ஆனா வாங்கித்துற பையா, ஆனா எச்ச ஓரத அப்பால.
யாரா நானா போற உத்துருவத்தி எப்படியா நான் என்னம்மா அது நிக்காங்க?
ஏய் தேங்காய் விட அப்படியே.
நான் புறம்போக்கான், இவன் புறம்போக்கா இருக்க வச்சுதான் நாகாத்தம்மனுக்கு தேர் கட்டி ஓட்டிக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ,
வாங்க பாடியா.
உங்களோட முக்கிய பேச்சு என் மகனை பார்க்கணும்.
ஏய் போ அப்பால. ஏய் போடா போடா போட்டேன். டாபரு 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 டாபரு.
உள்ள பாத்துக்கிற பாரு பாரு.
ஏய்
உண்டால கேட்டா.
யார் வந்திருப்பது?
யாரு
ஏன் மறுபடியும் வந்திருக்கிறீங்க?
லைன் பிடிச்சி போக வந்து.
ஏய்
ஏய் போடா, எதுக்கு வந்துறீங்க?
ஏய், யார் வந்துக்கிறான்? அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
திருமணம் திருமணம் திருமணம்.
கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம். இது காளி கூட்டம்.
டேய் என்னடா என்ன பேசுற?
தெய்வ தெய்வ திருமணம் இங்கு
யாரும்
பாருங்க எப்படி சொன்னா மறுமணி சாப்பிட்டு பேசுறான்.
பணம் கட்டினா பொட்டை தான் பொட்டை கவுண்டு கழுவிட்ட எத்தனை பொட்டிகளை காட்டுங்க.
டேய் சைடுல ஒரு கேஸ் போட்ட. ஆமா மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன ஒரு பணிவு பார்த்தாயா?
என்ன பண்ண
போய் வெட்டண்டா உனக்கு தெரியும் கதை. எப்படி அண்ணா இன்ஜின் ஓட்டிக்கிற
டேய் இங்க வாடா, நான் தான் உங்க வீட்டு மருமகள்.
மருமகள் மருமகள் தெய்வ மருமகள்.
அம்மா, நீ மட்டும் எங்க அரண்மனைக்கு மருமகளா வந்தேன்னு அரண்மனை ஃபுல்லா ஆம்பளைங்க தான் இருப்பாங்க.
மருமகளா வந்தது வச்சுக்கோ. வீட்டுல கட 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 இருப்பாங்கடா.
இந்த மாமனார் பசி எடுக்குதுன்னு கேட்டாரா?
யாருக்கு
நீ நிக்காம சூத்துல புடி நிக்காது.
ஐயோ ஆமாப்பா,
மாமனாராச்சே, இந்த மாமனாரை கூட்டு போய் நீ பாத்ரூம் உள்ள உட்கார வச்சு நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவ.
எங்க பாத்ரூம் இல்லையா?
போடுவேன்.
உங்க மாமனார் புட்டு அதுல தொட்டு தொட்டு எனக்கு அப்படியே சொட்டு.
இருந்தாலும் இங்க வாடா.
ஆய போடு, தெரியாது எனக்கு.
ஏய், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, டேமேஜ் ஆயிடும்.
No touch.
இங்க வா. இருந்தாலும் என்னோட திருமணத்திற்கு என்ன தெரியுமா அலங்கார பொருட்கள் வேணும்.
சரி மேடம், நான் அழகா சொல்லுங்க மேடம்.
என்ன அலங்கார பொருட்கள் வேணும் தெரியுமா? இப்பதான் மேடம் சொல்லிருக்கு, நல்லதுதான்.
ஐயோ, ஃபோன் பண்ண 2 நிமிஷத்துல கிளம்பிடுறியாங்க.
சரி இங்க வா. ஏய், அதுக்கு ஒரு நிமிஷம் தான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன்.
ஒரு செகண்ட்ல கிளம்பிடுவாங்க.
ஆமா,
ஆமா, ஓப்பன் டை போடா.
ஓப்பனா
ஆமா, இங்க வா,
ஏய், என்ன வியாபாரம்? என்ன வியாபாரத்துக்கு கிளம்புறாங்க?
சப்போட்டா வியாபாரம். மூஞ்ச பாரு, எந்த பெருசு உட்காந்துக்கிறான்.
இங்க வா. இருந்தாலும் என்ன தெரியுமா வேணும்?
என்ன மேடம்?
ரோஜா, டேரி, சாமந்தி, கனகாமரம், அப்புறம் ஜாதி மல்லி.
ரோஜா, கேரி, சாமந்தி, ஜாதி மல்லியம்.
கொண்ட மல்லை, கொண்ட மல்லை, கொண்ட மல்லை.
அப்பா, இதார குண்டு நம்மளால கிடையாது. அப்பா
இருந்தாலும் நான் போய் ரெடியா வரேங்க. டாடா, பாய் பாய்.
அப்பா, மாலாவுக்கு எனக்கு திருமணம் தெரிவித்து விட்டு.
என்னது?
ஆமா, எந்த நாட்டில் எங்கள் இருவருக்கு திருமணம்? எங்கள் இருவரும் அனிமன் ஊட்டிக்கு செல்ல வேண்டும்.
ஏய், மாமாவுக்கும் உனக்கும் திருமணமா?
ஊட்டி அட்டருவான்.
யாய் முரளி, திருமணம் என்று சொன்னது யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கும் உனக்கு தானே திருமணம்.
போது நிறுத்துங்களப்பா. மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கு எனக்கு திருமணம். வாழ்ந்தால் மனோடு அவளை விட்டு நான் ஒருபோது வரமாட்டேன்.
ஆமாண்டா.
புறப்படுகிறேன்.
திருடனுக்கு வந்த பையன். அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. நீ எப்படியோ விட்டு குட்டிக்கு போனமா பீத்துனமா வாயை தொடமா கல்யாணம் பண்ணி கும்பலாதா.
ஒரு பிள்ளைக்கு புத்திமதி சொல்றானா அவன் திருத்தல் மாதிரியா சொல்ற நீ? ஏய்
அண்ணன் வாடா படால் படால்னு அடிச்சா என்ன கொஞ்சம் பசங்க.
புறப்படுகின்ற மாலாவை பார்ப்போம்.
ஏய், என் வார்த்தை கேட்க மாட்டே?
ஒருபோது கேட்க மாட்டேன்.
நீ எப்படிடா கேட்ப? டேய், நீ பிறந்த உடனே உன் தாய் இறந்து விட்டா. அன்று முதல் இன்று வரை நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்தேனே, அப்படிப்பட்ட மகன் இப்படி அழிந்து போவதை பார்த்தா எந்த தந்தை தானா நிம்மதியா இருக்க முடியும்?
சும்மா வாடி போதா.
ஏய், உனக்கு அழகான ஒரு திருமணத்தை செய்து வைத்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே.
உண்மை உண்மை.
மது போதையில தாசி வீடே கதி என்று இருக்கிறியடா. டேய் வேணாடா தம்பி, நான் சொல்வதை கேள்றா. இந்த இடம் உனக்கு சரிப்பட்டு வராதுடா.
சரி சரி.
வாடா, அந்த மாலாவை திருமணம் செய்து கொடுத்தோம்.
அப்பா, அவளை விட்டு நான் ஒருபோது வரமாட்டேன்.
வரமாட்டே?
என் உடலில் உயிர் உள்ளவரை நான் அவளோடு தான் இருப்பேன்.
நீ எப்படிடா என் வார்த்தை கேட்ப? கேட்க மாட்டேன். எப்போது என் வார்த்தை கேட்க மறுத்தாயோ அந்த மாலா கழுத்தை தாலி கட்டவில்லை என்றால், அந்த மாலா கழுத்தை தாலி கட்டவில்லை என்றால் உடைய தந்தையை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது. இதே இடத்தில் என் உயிரை பார்த்துக் கொள்ள போறேன்.
ஐயோ அப்பா, வேண்டாம் அப்பா, அப்பா, அப்பா.
நான் ஏன்டா உயிர் வாழணும்?
நீ
உயிர் வாழலாம்.
வாங்கிற 3.5 லட்சத்துக்காவது உயிர் வாங்கித்தாங்க ஆகணும். என்ன பண்றது?
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதே இடத்திலே உங்கள் உயிரையும் மாய்த்துக் கொள்வீர்களா?
மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உன்னுடைய தந்தை நீ உயிரோடு பார்க்கவே முடியாது.
அப்பா, முந்தி நகம் இருந்து 300 நாள் சுமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவி அப்பா.
எவரா யம தர்மம் வந்து போற பாச கையோட.
நீங்கள் தான் அயல்நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்தீர், என்னை படிக்க வைத்தீரப்பா.
உண்மை உண்மை.
இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று,
ஆனால் ஒன்றா
ஆனால் என்றால் அதில் அநேக அர்த்தம் அடங்கியிருக்கின்றது.
நாட்டுக்கு வருவேன், மனமேடையில் அமர்வி அந்த பெண்ணின் கழுத்தில் மாலை எடுத்து தாலி கட்டுவேன்.
அது போதும்டா.
அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ.
ஐயோ
தாலி கட்டி அழுத்தோடையே வந்து விடுவேன். மனோவை பார்க்க.
அன்பு பார்த்தறியாடா,
ஐயோ, கல்லாட்டு நிறுத்தி வேடிக்கை
இந்த அமரவர் நாட்டில் எத்தனையோ சட்ட திட்டங்களை நான் போட்டிருக்கேன்டா. இது என் மகன் எனக்கு சட்டம் போடுறான்டா.
மன வருதாருங்க ஐயா.
மணவரைக்கு வருவானா? மனமேடையில் அமருவானா? அந்த மாலா கழுத்த தாலி கட்டுவானா? அவன் முகத்தை கூட பார்க்க மாட்டானா?
ஐயா,
அடுத்த நிமிடமே மனோ என்று செல்கின்றானே.
உன் மகன் தாலி கட்டட்டும், மீதி வேலையை நம்ம பார்த்துக்கலாம்.
என்ன பாத்துருக்கா?
இந்த வாழத்துக்கு எதனா பண்ணலாம்.
இதுக்கு மேல என்ன தான் முடியும்?
சோழிங்கர்ல குரங்கு கோயந்து போடுவோம்.
ஆஞ்சநேயர் சாமியார் சொல்ல முடியாதா?
ஆஞ்சநேயர் சாமி ஆடுறாரா?
சரி, பேசுக்கு நேரம் இல்லை.
ஐயா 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 ஐயா.
ஐயா வாருங்கள், ஐயா வாருங்கள், வாருங்கள்.
பொண்ணு.